உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 23:18 இந்த வசனத்தை தான் தேவன் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு இருக்குது. ஏன்னா நீங்கள் தேவன் மேலே நிறைய நம்பிக்கைகள் வச்சுருக்கீங்க, இயேசு மேலே அசைக்க முடியாத நம்பிக்கைகள் வச்சுருக்கீங்க. என்னைக்காவது இயேசுவை பார்த்துருக்கீங்க? இல்லைல்ல, பார்க்காமையே தான் இவ்வளோ நம்பிக்கைகள் வச்சுருக்கீங்க. இயேசு எல்லாம் எனக்கு செய்து கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவரை நம்பிட்டு இருக்கீங்க. நம்ம எல்லாருமே அவரை நம்புகிறோம். அதனால் உங்களுக்கு குழந்தைய கொடுப்பாரு. அதனால் உங்கள் முடிவு வந்து நல்ல முடிவு வரும், குழந்தை கிடைக்கும், வியாதி சரியாகும், நிம்மதி வந்துடும். யாரெல்லாம் கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை கிடச்சிடும். ஏன்னா உங்கள் நம்பிக்கை ஒன்று கூட வீணாக ஆகாது. சரிங்க, அடுத்தது யாருக்கெல்லாம் இயேசு மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை? எத்தனை பேருக்கு இயேசு மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை? எத்தனை பேர் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் நம்பிக்கை இல்லை? அடுத்தது அதான் நான் கேட்க போகிறேன். ஏன் உங்களுக்கு இயேசு மேலே நம்பிக்கை இல்லை? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அன்னாளுக்கு கூட தேவன் மேலே நம்பிக்கையே கிடையாதுங்க. அன்னாள் என்ற பெண்ணுக்கு தேவன் மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அவள் தேவாலயத்தை சுற்றி சுற்றி வந்தா. ஆனால் அவகிட்ட ஒரு செம்ம நம்பிக்கை இருந்துச்சு. என்ன நம்பிக்கைனா, நிச்சயமாக எனக்கு குழந்தை கிடைக்காது, இந்த ஜென்மத்துக்கு எனக்கு குழந்தையே கிடைக்காது அப்படின்னு அப்படிதான் அவன் நினச்சா. அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்றா. அவங்க ஹஸ்பண்ட் அதற்கு ஒரு முடிவு சொல்றாரு. என்ன முடிவு சொல்றாரு? இந்த குழந்தைங்களை விட நான் உனக்கு அதிகம், குழந்தைங்களை விட உனக்கு சூப்பரா யார் இருக்காருன்னா நான் தான் உனக்கு அப்படின்னு அவர் அவங்க ஒய்ஃபுக்கு ஆறுதல் சொல்றாங்க. ஆனாலும் அன்னாள் அதெல்லாம் அதை ஒரு முடிவாக எடுத்துக்கல. இது வந்து இந்த பிரச்சனைக்கு முடிவு இல்லை அப்படின்னு அவன் நினச்சான். ஆனால் என்ன தோணுச்சுன்னு தெரில, திடீர்னு தேவாலயத்துக்குள்ளே போயிட்டாங்க. தேவாலயத்துலேருந்து வெளியில வந்துட்ட உடனே பயங்கரமா நம்பிக்கை வந்துருச்சுங்க. கொஞ்சம் கூட தேவனை நம்பாதவ தேவனை நம்ப ஆரம்பிச்சிட்டா. எனக்கு ஒரு நல்ல முடிவு இருக்கு, எனக்கு குழந்தை கிடைக்கும்னு நம்ப ஆரம்பிச்சா. அப்பனா எத்தனை பேர் இயேசுவை நம்பல, நம்பிக்கையே இல்லை நீங்க சொல்றீங்களே, சர்ச்சுக்கு போகணும். எப்பொழுதும் நீங்க கரெக்டாக சர்ச்சுக்கு போகணும். அங்கே போக போக தான் உங்க நம்பிக்கை ஏறும். வீட்லயே இருந்தால் நம்பிக்கையெல்லாம் ஏறாதுங்க. சர்ச்சுக்கு போகணும், அங்கே போய் பிரசங்கத்தை கேட்கணும். இப்போ அன்னாள் என்ற பெண்ணு அந்த சபைக்கு போனோடனே தான், தேவாலயத்துக்கு போயிட்டோன்னே நம்பிக்கை ஏறிச்சு. எனக்கு ஒரு முடிவு இருக்கு, நான் குழந்தைய பெத்தி எடுப்பேன் அப்படின்னு ஒரு சூப்பரான நம்பிக்கை வந்துச்சு. அவளுக்கு குழந்தை கிடச்சிச்சு, ஒரு நல்ல முடிவு வந்துச்சு. எதையும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னு அவசியமே கிடையாதுங்க இந்த உலகத்துல.
எதையும் இந்த உலகத்தில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னு அவசியமே இல்லை. தேவன் இருக்கார்ல, அவர் உங்களுக்கு கரெக்டாக சௌகரியமாக இந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். அவங்க ஹஸ்பண்ட் சொன்னாரே ஒரு முடிவு, எதுக்கு உனக்கு குழந்தைங்க, நான் தான் குழந்தை அப்படி நினச்சி வாழுன்னாரு. தேவன் எப்பொழுது தேவாலயத்துக்கு போனாலும் தேவன் வேறு ஒரு முடிவை கொடுத்தார், சூப்பரான முடிவு கொடுத்தார். இந்த தேவனால் உங்களுக்கு நல்ல முடிவுகளை கொடுக்க முடியும். இயேசுவை நீங்கள் நம்புனீங்கன்னா அவர் உங்களுக்கு நல்ல நல்ல முடிவுகளை கொடுக்க முடியும். இல்லை நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிறேன், இந்த வாழ்க்கையில் இதெல்லாம் கிடைக்கல அதெல்லாம் கிடைக்கல, பரவாயில்ல இப்படி தான் இப்படி தான் அப்படின்னு நான் நினச்சிட்டு வாழ்ந்துக்கிறேன் அப்படிலாம் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இயேசுவை நம்புங்க, அவ்வளோதான், எல்லாமே சரியாயிடும். நம்பிக்கை வரலன்னா தேவாலயத்துக்கு போங்க, பக்கத்தில் உள்ள சர்ச்சுக்கு போங்க, சரிங்களா? போனீங்கன்னா நம்பிக்கை வந்துடும், இயேசு மேலே ஒரு நம்பிக்கை வந்துடும். இப்போ அன்னாள் வந்து அவ அங்கே போய் தேவனையும் பார்க்கல, தேவதூதனையும் பார்க்கல, எந்த அற்புதத்தையும் பார்க்கல. தேவாலயத்துக்கு போயிட்ட உடனே அவளுக்கு நம்பிக்கை ஏறிடுச்சு. நீங்கள் தேவாலயத்துக்கு சபைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போனால் உங்கள் ஆவிக்குரிய மனிதன், உங்கள் ஆவிக்குரிய மனுஷியால் தேவனை பார்க்க முடியும். இந்த ரெண்டு கண்ணா வச்சுக்கிட்டு உலகத்தை தான் பார்க்க முடியும், கரெக்டா? அது வந்து உள்ள ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, நமக்குள்ள ஆவிக்குரிய மனிதன், ஆவிக்குரிய மனுஷி இருக்கால, அவங்க போய் தேவாலயத்தில் தேவனை பார்க்க முடியும், நம்பிக்கை ஏறிடும், சரிங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு காத்துட்ருக்கு. எதையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிலாம் வாழ வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களாங்க? தேவன் உங்கள் வாழ்க்கையை சௌகரியமாக, மிகவும் சௌகரியமாக அமைச்சு கொடுப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க சாமி. நம்பிக்கை அதிகமாக வச்சிட்ருக்காங்கப்பா. அவங்களுக்கெல்லாம் நல்ல முடிவு கொண்டு வர்றீங்க. அவங்க எதெல்லாம் எதெல்லாம் நடக்கணும்னு நினச்சாங்களோ அதெல்லாம் நடத்தி கொடுக்க போகிறீங்க. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் நீங்கள் நம்பிக்கையை ஏற்றி விட்டு அவங்களுக்கும் நல்ல முடிவுகளை கொண்டு கொடுக்க போகிறீங்க. அப்பா நன்றி அப்பா. உங்கள் பிள்ளைங்களை நல்லா வச்சுக்கோங்கப்பா. யாருப்பா இருக்கா? உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் தான் இருக்கீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. ஒரு சுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக.
இப்போ மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்தில் பிடிச்சி தள்ளிடுவீங்க. தீ எரிக்கிற நரகத்தில் நான் எங்களாலலாம் வாழ முடியாதுப்பா. தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்கள் பாவங்களை நல்லா கழுவி, உங்கள் ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. நல்லா அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். இப்போ சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு நாங்களும் ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து மத்திய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. இப்போ பசுத்தமாக வச்சுக்கோங்க. மனிதனாக இருந்தால் அவங்களால பசுத்தமாக வாழ்றது ரொம்ப கடினம். உதவி செய்யுங்க, பசுத்தமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் தங்குவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. உங்கள் ஆட்சியை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கே பார்க்கலாம்.